Sudha's Traditional Cooking என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி கோதுமை மாவு அல்வா பண்ண போகிறோம். வாங்க எப்படி செஞ்சு பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு தண்ணி விட்டு மாவை கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாங்க. ரெண்டாவது கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தம் அஞ்சு கப்பு தண்ணி சேர்க்கணுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரி நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை எடுத்துடலாம். ஒரு கப்பு சர்க்கரை, கொஞ்சம் தண்ணி. சர்க்கரையை கேரமல் பண்ணிக்கலாங்க. சர்க்கரை கேரமல் ஆயிடுச்சுங்க. இந்த கலர் வந்தோன்னு போதும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு தண்ணியை சேர்த்துட்டேன். இப்போ கரைச்சி வச்ச மாவு தண்ணியும் கரைச்சி வச்ச மாவையும் இதில் சேர்த்துக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க.
கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. மொத்தம் ரெண்டரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்குறோம். கேரமல் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு, இப்போ ஒன்றரை கப்பு. இதில் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா திரண்டு வரணுங்க அல்வா. அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வறுத்து வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடாயில் அடியில் வந்து ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் பதம். கோதுமை அல்வா ரெடி ஆயிடுச்சு. நெய் வந்து எனக்கு முக்கால் கப்பு தேவைப்பட்டது. கோதுமை அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. கோதுமை அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.